நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் அறுபது வயதிற்கு பிறகு சீனியர் சிட்டிசன் அடையாள அட்டை சிறப்பு சலுகைகள் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் அறுபது வயதிற்கு பிறகு அறுபது வயதிற்கு மேல் உள்ள அனைவரும் சீனியர் சிட்டிசன்கள் என அழைக்கப்படுகின்றனர். அந்த அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள் முதியவர்களுக்கு என்ன வகையான அடையாள அட்டை, அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த அடையாள அட்டை எதற்காக வழங்கப்படுகிறது, இந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி என்ன வகையான சிறப்பு சலுகைகளை பெற முடியும், அந்த சிறப்பு சலுகைகள் மூலமாக ஏதேனும் இலவச சலுகைகள், கட்டண சலுகைகள் ஏதேனும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், அனைத்து அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களும் பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, குறிப்பிட்ட சிலர் மட்டும் நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த சலுகைகளை பெற முடியுமா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு பல்வேறு உதவித்தொகை நலத்திட்டங்களை வயதின் அடிப்படையில் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அவற்றை பெறுவதற்கான அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டு அந்த அட்டையின் மூலமாக அனைத்து சலுகைகளும் பெறுவதற்கும் வழிமுறைகளும் நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது மூத்த குடிமக்களுக்காக அரசு அவ்வப்போது பல திட்டங்களையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. இப்போது மூத்த குடிமக்களுக்கு கார்டு வடிவில் ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் அரசின் வசதிகள் மற்றும் தள்ளுபடிகளை பெறுவதற்கு இந்த கார்டு ஒரு முக்கியமாக வழியாகும். சீனியர் சிட்டிசன் கார்டு அல்லது மூத்த குடிமக்கள் அட்டை என்பது அரசாங்கத்தால் வழங்கப்படும் சான்றிதழாகும். இந்த அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் இந்தியாவின் மூத்த குடிமக்கள், அதாவது அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது மூத்த குடிமக்களுக்கு சரிபார்க்கப்பட்ட சான்றாகவும் செயல்படுகிறது மற்றும் அரசு அலுவலகங்கள் மற்றும் சேவை மையங்களில் மீண்டும் மீண்டும் வயது சரிபார்ப்பை தவிர்க்க உதவுகிறது. இந்த கார்டு நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் வசதியின் தனியார் வசதிகளின் அடையாள வடிவமாக செல்லுபடி செல்லுபடியாகிறது. இந்த கார்டு இந்த கார்டினால் மூத்த குடிமக்களுக்கு ஏதேனும் அரசு அலுவலகம், ரயில் நிலையம் அல்லது மருத்துவமனைகளில் முன்னுரிமை வழங்கப்படும். அதேபோல தள்ளுபடி போன்ற சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படுகின்றன. மூத்த குடிமக்கள் அட்டைக்கு விண்ணப்பிக்க சில முக்கிய நிபந்தனைகள் உள்ளன. மூத்த குடிமக்கள் அட்டைக்கு விண்ணப்பிக்க சில முக்கிய நிபந்தனைகள்: அறுபது வயது அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். இந்திய குடிமகன் இந்திய குடிமகனாக இருப்பது கட்டாயம். வருமான வரம்புகள், வேலை அல்லது ஓய்வூதியம் பெறுவது குறித்த எந்த தகவலும் தேவையில்லை. ஓய்வு பெற்றவராகவோ, சுயதொழில் செய்பவராகவோ, குடும்ப உறுப்பினர்களை சார்ந்து இருப்பவராகவோ அறுபது வயதை பூர்த்தி செய்யும் ஒவ்வொரு மூத்த குடிமக்களும் விண்ணப்பிக்கலாம்.
மூத்த குடிமக்கள் அட்டைக்கு விண்ணப்பிக்க அடிப்படை ஆவணங்கள் மட்டுமே தேவை. பிறப்புச் சான்றிதழ், பள்ளி சான்றிதழ், பான் கார்டு, ஆதார் அட்டை, வாக்காளர் I D, ration card, passport size புகைப்படம். தற்போதுள்ள டிஜிட்டல் சேவைகள் மூத்த குடிமக்களுக்காக விண்ணப்ப செயல்முறையை எளிதாக்கியுள்ளன. அந்தந்த மாநிலங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும் பார்வையிடவும் அல்லது சமூக சேவை மையத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறுனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷனை பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.